சிறந்த மருத்துவ குணங்களை கொண்ட மல்லிகைப்பூ பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மல்லிகைப்பூவை அந்த காலத்திலேயே பல்வேறு பிரச்சனைகளுக்கு மருந்தாக பயன்படுத்தி வந்தனர். அதே போல பல்வேறு மருத்துவ குணம் கொண்ட மல்லிகைப்பூ எண்ணெய் மருந்தாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. எங்கேனும் அடிபட்டு அல்லது சுளுக்கு பிடித்து வீக்கம் காணப்பட்டாலும், நாள்பட்ட வீக்கமாக இருந்தாலும் மல்லிகைப்பூவை அரைத்து பூசினால் வீக்கம் குறையும். சிலருக்கு மல்லிகை வாசனை தலைவலியை ஏற்படுத்தும். ஆனால் தலைவலியை குணமாக்கும் குணம் மல்லிகைக்கு உள்ளது என்பது பலருக்கும் தெரியாது. தலைவலி ஏற்படும் போது சில மல்லிகை பூக்களை கையில் வைத்து கசக்கி அதனை தலையில் பத்திடுவது போல தேய்த்து விட்டால் தலைவலி காணாமல் போகும். நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவர்கள் மல்லிகை பூக்கள் ஒன்றிரண்டை உண்டு வர நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். மல்லிகை பூவை நீரில் கொதிக்க வைத்து அதனுடன் பனங்கற்கண்டு சேர்த்து குடித்து வந்தால் கண்ணில் வளரும் சதை வளர்ச்சி குறைந்து படிப்படியாக தெளிவான பார்வையை பெறலாம். குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியாத நிலையில் இருக்கும் தாய்மார்கள் மார்பில் கட்டியுள்ள பாலை வெளியேற்றவும் வலியை நீக்கவும் மல்லிகைப்பூ சிறந்த மருந்தாகும். மல்லிகைப்பூவை அரைத்து மார்பகத்தில் பற்று போட்டால் அந்த வலி குறைந்து பால் சுரப்பதும் படிப்படியாக நிற்கும். மல்லிகைப்பூவை நன்றாக அரைத்து உடலில் வீக்கம் உள்ள இடங்களில் தடவி வந்தால் வீக்கம் குறையும். சொறி, சிரங்கு, நமைச்சல் ஆகியவற்றையும் மல்லிகைப்பூ கட்டுப்படுத்தும். பித்தத்தை தணித்து சீராக்கும். தலையில் நீர்கோர்த்தல், ஒற்றை தலைவலி போன்றவற்றிற்கு மல்லிகை எண்ணெய் சிறந்தது. ஆறாத புண்களை ஆற்றும் தன்மை மல்லிகை எண்ணெய்க்கு உண்டு. மல்லிகை பூவை நன்கு கையில் வைத்து கசக்கி நெற்றியில் தடவினால் தலைவலி நீங்கும். மன அழுத்தம், உடல் சூடு போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். உங்களுக்கு பிடித்த அளவிற்கு மல்லிகை பூவை வாங்கி தலையில் சூடுங்கள் போதும். மன அழுத்தமும் குறையும், உடல் சூடும் மாறும். இது போன்ற பல மகத்துவங்களை கொண்டுள்ளது மல்லிகைப்பூ. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.